தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
புறா பிடிக்கச் சென்ற சிறுவர்கள், வழியில் இருந்த ராட்சத கிணறு, ஊருக்குள் கேட்ட அலறல் சத்தம், மீட்புக் குழுவின் திக் திக் நிமிடங்கள், பிபியை எகிர வைக்கும் kallakurichi சம்பவம். kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே அமைந்துள்ளது முனிவாழை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். 45 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருக்கு 13 வயதில் கணேஷ் என்ற மகன் உள்ளார். அவர் அதே ஊரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறார். கணேஷும் அவருடன் படிக்கும் செந்தில் என்பவரின் மகன் கிருபாவும் பள்ளி விடுமுறை நாட்களில் ஆங்காங்கே ஊர் சுற்றுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கணேஷ் தனது நண்பரான கிருபாவை அழைத்து கொண்டு அவர்களது விவசாய நிலத்தின் அருகாமையில் உள்ள பாசாறு கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்கு சென்றுள்ளனர். இதனிடையே இவர்கள் இருவரும் அங்கு சென்றவுடன் அந்த நிலத்தில் உள்ள விவசாய கிணற்றில் புறாக்கள் இருப்பதை பார்த்துள்ளனர். இதையடுத்து கணேஷும் கிருபாவும் கிணற்றில் உள்ள புறாக்களை பிடிப்பதற்காக கயிறு கட்டி உள்ளே இறங்கியுள்ளனர். இரண்டு சிறுவர்களும் சுமார் 100 அடி ஆழம் கொண்ட ராட்சத கிணற்றில் இறங்கிய பின்னர் மீண்டும் மேலே ஏற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் அந்த கிணற்றிலிருந்து மேலே வர முயற்சித்த போது திடீரென கால் தவறி கிணற்றுக்குள் விழுந்தனர். அந்த நேரத்தில் கிணற்றில் தண்ணீர் இருந்த காரணத்தினால் அதிர்ஷ்டவசமாக இருவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. இந்த நிலையில் ராட்சத கிணற்றில் சிக்கிய கணேஷும் கிருபாவும் தங்களை காப்பாற்றும்படி கத்தி கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஊர் மக்கள் கிணற்றுக்குள் சிறுவர்கள் சிக்கியிருப்பதை பார்த்தவுடன் உடனடியாக ரிஷிவந்தியம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் செல்வராஜ் தலைமையில் ரிஷிவந்தியம் தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் மின்னல் வேகத்தில் ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். இதனிடையே துரிதமாக செயல்பட்ட மீட்பு குழுவினர் உடனடியாக கயிறு கட்டி உள்ளே இறங்கி கிணற்றில் சிக்கிய 2 பேரையும் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஒருவர் பின் ஒருவராக கயிறு கட்டி பத்திரமாக மீட்டு மேலே கொண்டு வந்தனர். இதை பார்த்து பெருமூச்சு விட்ட பெற்றோர்கள் தங்களுடைய மகன்களை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். தொடர்ந்து அங்கிருந்த காவல்துறையினர் சிறுவர்களுக்கு அறிவுரை கூறி அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். புறாவை பிடிக்கச் சென்ற 2 சிறுவர்கள் கிணற்றுக்குள் சிக்கிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.